ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்வீடன்ல இருந்து நார்வேக்கு போறதுக்கு காலைல ஆறு மணிக்கு போறதுக்கு பதிலாக மாலை ஆறு மணிக்கு போனா மஞ்சள் தண்ணி ஊத்தி பூஜை பண்ணி அனுப்புவாங்க, கிளம்புன்னு விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பயணச்சீட்டை வாங்கிட்டு மல்லாக்கா படுக்க முடியாததுனால மண்டையை இருக்கையில சாச்சிட்டு கோத்தன்பர்க் நகரத்தை ஒரு மூன்றரை மணி நேரத்துல போய் சேர்ந்தேன். அங்க போனா யாருமே இல்ல. என்னடான்னு கேட்டா இந்த கடையை பதினோரு மணிக்கே சாத்திருவாங்களாம், காலைல நாலு மணிக்கு தான் திறப்பாங்களாம். நான் போய் சேர்ந்த நேரம் காலைல ஒன்றரை மணி. என்னை சோதிச்சுட்டே சொக்கா, போறதுக்கு இடமும் இல்ல, யோசிக்க வழியும் இல்லையே. சரி வேற வழியே இல்ல, இங்கேயே உட்கார வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கோத்தன்பர்க் தொடர் வண்டி நிலையத்துல தனியா உட்காந்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேல ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன். அப்படி உட்காந்துட்டு இருக்கும் போது தான் நிறைய யோசனை மனசுக்குள்ள ஓடிச்சு. இந்த பூமியில வாழ ஒரு இடம் இல்லாம எவ்வளவு பேர் தெருவுல தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட மனநிலை எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன். அப்படி முக்கி முக்கி யோசிச்சதுல மூன்றரை மணி நேரம் ஓடிடுச்சு. அந்த தொடர் வண்டி நிலையத்தை திறந்துட்டாங்க. நேரா உள்ள போனேன். போனவொடனே எனக்கு பயங்கர ஆச்சரியம். வெளியில பார்க்க சாதாரணமா தெரிஞ்ச இந்த தொடர் வண்டி நிலையம் உள்ள பார்த்தா சரியான பெருசுப்பா. நான் வாயை பொளந்துகிட்டு நின்னேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது ஸ்வீடன் நாட்டோட பழமையான நிலையம் மட்டும் கிடையாது, அந்த நாட்டோட இரண்டாம் மிகப்பெரிய தொடர்வண்டி நிலையம் அப்படின்னு. அங்க நான் ஒரு வித்தியாசமான சிலையை ஒண்ணு பார்த்தேன். ஒரு சின்ன பொண்ணு முகத்தை செவுத்துல முட்டிக்கு நிக்கிற மாதிரி. என்னடா அதுன்னு கிட்ட போய் பார்த்தா அந்த பொண்ணோட பேரு வந்து அழுகுற பொண்ணு, அதாவது வீப்பிங் கேர்ள். அங்கேயே ஒரு வாசகமும் போட்டிருந்தது, லேக் எல் எல் அல்வார் அப்படின்னு. அதாவது இது வந்து விளையாட்டா இல்ல உண்மையா அப்படின்னு கேட்ட மாதிரி. அது உண்மையோ பொய்யோ அந்த பொண்ணோட மூஞ்ச குஞ்சு பார்த்துலாமான்னு பார்த்தேன். ஒருவேளை கச்சிச்சுன்னா இது வேற பாக்கிறதுக்கு மோதிரம் படத்தை வர பேய் மாதிரி இருக்குதா, எதுக்கு பம்பு. அதுக்கப்புறம் அதிகாலை வண்டி அசராமா பிடிச்சி நார்வே நாட்டுக்கு ஒரு மூன்றரை மணி நேரம் போய் சேர்ந்தேன். ஸ்வீடன் நகரம் தான் சிறப்பா இருக்குன்னு பார்த்தா நார்வே நகரம் நச்சின்னு இருக்குது. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.